சிம்ம ராசி அப்படின்னு பேசும்போது சிங்கத்தினுடைய உருவத்தை கொண்டது சிம்ம ராசிங்க. எந்த இடத்துலையும் தப்பாக இருந்தாலும் சரி, கரெக்டாக இருந்தாலும் சரி, டைரெக்டாக பேசக்கூடியவங்க. தப்பு செஞ்சேன்னா தப்பு செஞ்ச ஒத்துக்கிற ராசி இந்த 12 ராசியில் சிம்ம ராசி. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு எப்படியாவது போராடி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஸோ இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் கொண்டது தான் சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போதே ராசிநாதன் யார் தெரியுங்களா? நவ கிரகங்களுக்கான தலைவன் தான் சூரிய பகவான். அவர் தான் சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதியும். அப்போ சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி சூரிய பகவான் இந்த ஆனி மாதம் பிறக்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. அப்பா என்ன ஒரு யோகம் அப்படின்னு பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாக கண்ட சனி, இப்போ அஷ்டம சனின்னு ஒரு பயம்புத்தி வச்சுருக்காங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் மிக மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகளும் சரி, நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்க.